தமிழரசு கட்சியே மாறி போய் சஜித் என்று சொன்ன பிறகும் ராமநாதன் அர்ச்சுனா சொல்கிறேன், நல்ல நிலைமை இருக்கிறேன். சங்குக்கு எங்களுடைய முதலாவது வாக்கு. ரெண்டாவது அனுரகுமார திசாநாயக்க. தயவு செய்து இந்த லைவை வந்து ஷேர் பண்ணுங்கோ, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். சங்கன்றது எங்களோட அடையாளம், அரியநேந்திரன் இல்லை, எங்களோட சங்கன்ற அடையாளம். நாங்கள் தமிழரடாப்பா, தமிழ் ஜனாதிபதிக்கு தான் நாங்கள் ஓட் போடுவோம். முடிஞ்சா புடுங்கி பாருன்னு சொல்றது தான் இந்த தேர்தல். அதுல சங்குக்கு மொட்டுக்கும் வித்தியாசத்தை சொல்லி கூடாப்பா. சங்குக்கு போடுறோன்னு மொட்டுக்கு போட்டுருவாங்க. டேய் மொட்டுக்கு போட்டுருவாங்கடா. அவங்க யாரா அது? நாங்கள் விபி சிவகுமார் அண்ணன் வந்து கழுகு போட்டாங்க. முடிச்சோட இன்னொரு ஆள் வந்து எலெக்ஷன் கமிஷன்லேருந்து கால் பண்ணி சொன்ன என்னென்றால், உங்களோட ஓட்டிங் சீட் வந்துட்டேன்னு சொன்னால் சங்குக்கு ஒரு க்ராஸை கீறிட்டு ரெண்டாவது போய் அனுரோக்கும் ஒரு க்ராஸ் கீறினா வந்து அந்த அந்த ஓட் வந்து கேன்சல் ஆயிருமாம். ப்ளீஸ் லிசன், தயவு செய்து கேளுங்கோ. Hello, good afternoon. This is doctor Ramanathan Archuna. Right, okay. கண்ண பேர் கோல் எடுத்து கோல் எடுத்து எங்கே நிற்கிறாய், நிற்கிற இடத்த சொல்லு, அல்லது அந்த மெட்ட ஃபோன் ரெண்டும் சும்மா மின்னி கொண்டிருக்கு. எந்த நேரம் கோல் எடுத்து எங்கே நிற்கிறீங்க அப்போ, எங்கே நிற்கிறீங்க அப்போ, எந்த செல்லம் எங்கே நிற்கிறாய், அளப்பற தாங்கிலாம் இருக்கு. என்னென்றால் இப்போ நிற்கிற இடம் சொல்லிடாது. பட் நான் இப்போ ஒரு கிட்டையில் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். இப்போ ஒரு தேர்ட்டி மினிட்ஸுக்கு முன்னே செஸ்ட் பெயின் வந்தது. லெஃப்ட் ஹேண்ட் நம்னஸும் லெஃப்ட் லெக்கும் நம்ம நம்னஸ் வந்தது. அப்போ அங்கே போனால் அங்கே ஓபிடியில் இருக்கிற டாக்டர் இருக்கிறா, ஐயோ டாக்டர்ண்டு. அப்போ நான் சொன்னேன் ஜஸ்ட் I'm doctor கூட எஸ்எல்எம் ஐடென்டி கார்டு கொடுத்தேன். அதை பார்த்துட்டு திருப்பி கேட்குறேன், ஐயோ டாக்டர் நாப்பிளக்கு எவ்வளோ இருக்கு தெரியல. இசிஜி எடுத்து நான் நார்மல், ட்ரோப்போன் நான் எடுக்கல. அகைன் பிபி நூற்றி இருபத்தொம்பது, பிபி கூட குறைஞ்சிட்டடாப்பா. வளமே பிபி கூட இருக்கிறது, பிபி குறைஞ்சிட்டு. அங்கே பார்த்தாலும் அங்கே என்னுடைய ரெண்டு பேட்ச்மேட் தான் மெடிக்கல் சூப்பரிண்டென்ட், நீங்கள் தேடி பிடிங்க இங்கேண்டு. ஸோ அவனுக்கும் கால் பண்ணி மச்சான் நான் வந்து நான் வந்துட்டு போகிறேன்னு சொல்லிட்டு வெளியே வந்து நிற்கிறேன். முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேன். நான் இப்போ வரைக்கும் நம்புகிறேன், எங்களோட சங்கு அரியநேந்திரன் அவர்கள் வந்து எங்களை துரோகம் செய்ய மாட்டேன்னு நினைக்கிறேன். அரியநேந்திரன் அண்ணா, உங்களுக்கு காலில் பிடிச்சி கேட்குறேன், சங்குன்றது தமிழற்ற அடையாளம், அதனால் எங்களை துரோகம் செய்ய வேண்டாம். நாங்கள் எல்லாருமே சங்குக்கு தான் ஓட் போடுவோம். நான் கூட சங்கு தான் ஓட் போடுறதுக்கு டிசைட் பண்ணிக்கேன். ஃபர்ஸ்ட் ஓட், செகண்ட் ஓட் வந்து ஏகேடிக்கு போடுவேன். ஏனென்றால் கரப்ஷன், ஆன்டி கரப்ஷன். ஏகேடிக்கு நீங்கள் ஏன் சப்போர்ட் பண்ண முடியக்கூடிய ஒரு ரீசன், இந்த ரணில் எனப்படுகின்ற எத்மா ஹிட் யூத் அவர் இருந்தாருன்னு சொன்னால் கட்டாயம் பழைய பழைய எம்பி மேட்ச் தான் வருவினம். சேம் டைம் எங்களோட சஜித் ஐயா, அப்போ நீங்கள் கேட்பீங்க சஜித் ஐயாட்ட போய் நீங்கள் மே ஸ்டேஜில் இருந்தீங்கன்னு, சஜித் ஐயாட்ட போய் அவரோட ஆப்ஷன் என்னென்னு கேட்குறது என் கடமை. நீங்கள் தானே ஃபேஸ்புக்கில் நான் கமெண்ட் போடக்கல ரிப்ளை பண்ணி நீங்கள் ஓ சஜித்தோட போய் கதைங்கன்னு சொல்லி நீங்கள் தானே சொன்னீங்க. ஸோ போன நான் கதைச்சு நான் சரி வரையில். ஏகேடியோட எனக்கு மேல்மட்ட தொடர்புகள் இப்போவும் இருக்குது.
ஸோ நீங்கள் கேட்பீங்க, இப்போ அடுத்த முறை பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஏகேடியோட கேட்க போறீங்க? ஒரு நாளும் இல்லை. தமிழனா அடுத்த முறை ஒரு கட்சியில் நாங்கள் கேட்போம். அது மயோ சிவாவுக்கும் தெரியும், நாங்கள் வேறையாக கேட்போம். சின்ன கவலையில் தான் நடத்தினேன் என்றால், நான் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய்க்கல, உங்களோட எம்எஸ் எனக்கு தெரியும் என்று நான் சொன்னேன். பிரபாத் உதயங்க, நீங்கள் தேடி படிங்க அந்த ஹாஸ்பிட்டல் வந்து பிரபாத் உதயங்க. ஸோ எம்எஸ் எனக்கு தெரியும் வந்து எம்எஸ் அது அதுவும் ஒரு சந்தோஷம். M S is my batchmate, he's my next bench. இந்த இடப்பக்கம் இருக்கிறது பிரபாத், வலப்பக்கம் இருக்கிறது மனோஜ் ஐயா. வலிக்குதுடா, செஸ்ட் பெயினோட போய் ஹாஸ்பிட்டலுக்கு போய் வலிக்கல, ஆனால் இப்போ வலிக்குது. It's okay, Khan help என்ன. ஓகே, <laughs> சரியா வலிக்குது. ஓகே, thank you. சந்திப்போம். ஏதாவது கேட்கறதுக்கு ஃபைவ் மினிட்ஸ் தரேன். Five minutes five minutes five minutes. ஏதாவது கேட்குறேன்னா கேளுங்க, படபடம் ட்ரை பண்ணுங்க. சங்குக்கு தான் first vote, second vote for Anura Kumara Dissanayake. ஏதாவது கேட்கறதுக்கு இருங்க, கேளுங்க. ஓகே, கேட்கறதுக்கு இல்லைண்டா will கோவே. இந்த முக்கியமான இன்ஃபோ வந்து நான் எங்கே நிற்கிறேன்னு, வர்றேனா, லைவ்ல இருக்கிறேனா இல்லையான்னு பார்க்கறதுக்கு தான். என்ன லவ் பண்ணுற ஆக்கள் சங்குக்கு ஃபர்ஸ்ட்டாக வாக்கு போடு. இப்போவும் சங்கு எனக்கு நன்றி ஊறவும் இல்லை, சங்கு என்னோட கதைக்கவும் இல்லை. பட் தமிழ் தேசிய தமிழ் என்ன என்ன சமானது தமிழரசு கட்சியே மாறி போய் சஜித் என்று சொன்ன பிறகும் ராமநாதன் அர்ச்சுனா சொல்றேன், நல்ல நிலைமை இருக்கிறேன். சங்குக்கு எங்களுடைய முதலாவது வாக்கு, ரெண்டாவது அனுரகுமார திசாநாயக்க. தயவு செய்து இந்த லைவை வந்து ஷேர் பண்ணுங்கோ, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். சங்கன்றது எங்களோட அடையாளம், அரியநேந்திரன் இல்லை, எங்களோட சங்கன்ற அடையாளம். நாங்கள் தமிழரடாப்பா, தமிழ் ஜனாதிபதிக்கு தான் நாங்கள் ஓட் போடுவோம். முடிஞ்சா புடுங்கி பாருன்னு சொல்றது தான் இந்த தேர்தல். அதில் தயவு செய்து உங்களோட புண்ணியம் கிடைக்கும். இந்த இந்த லைவை ஷேர் பண்ணுங்கோ. ஃபாரின்ல இருக்கிறார்கள் இதை பார்த்து கொண்டு இருந்தா நம்ம போ போட வேணும் one and two. Yes, first வந்து சங்கு, செகண்ட் வந்து அனுரகுமார திசாநாயக்க. எனிவே அனுரகுமார திசாநாயக்க வெளில போகிறார். ஃபாரின்ல இருக்கிறார்கள் இதை பார்த்து கொண்டு தான் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். கைகாலில் பிடிச்சி கெஞ்சி கேட்குறேன், தயவு செய்து உங்களோட சொந்தங்கள் எல்லாம் இந்த ஸ்ரீலங்காவில் இருப்பினும் எல்லாருக்குமே கால் பண்ணி அவருக்கு சொல்லுங்கோ, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். சங்குக்கு ஃபர்ஸ்டாக போட சொல்லி, ரெண்டாவது ஓட், அதாவது இரண்டாவது தெரிவு வந்து அனுரகுமார திசாநாயக்க போட சொல்லி. Thank you so much. Gaj Gaju கஜல டேய் லூசா, சங்குக்கு மொட்டுக்கும் வித்தியாசத்தை சொல்லி கூடாவா? சங்குக்கு போடுறோன்னு மொட்டுக்கு போட்டுருவாங்க. டேய் மொட்டுக்கு போட்டுறாங்கடா, அவனோட லூசண்டா. மொட்டுக்கு போட்டுறக்கூடாது. மொட்டுன்றது வந்து மைந்தண்ட பிள்ளை. அது வந்து நாங்கள் எங்களோட இலங்கையில இருந்து எங்களை தமிழ் இனத்தையே ஒழிப்பேன்னு சொல்லி கொண்டிருக்கிற ஒரு நாய். இப்போ மொட்டுக்கு போட்டிருக்க வேண்டாம், சங்குக்கு போடுங்கோ, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். அறுபத்தஞ்சு நியூ கமெண்ட்ஸ் எப்படி?
நான் உங்களை எதிர்பார்க்குறேன். நீங்கள் சங்குக்கு ஃபர்ஸ்ட் ஓட் போடுவீங்க, ரெண்டாவது ஓட் வந்து அனுரகுமார திசாநாயக்க போடுங்க. சங்கே முழங்கு. ரைட், ஓகே. சாந்தி ஜெயரூபன் ஒன்று ரெண்டு பேரை வீட்டு அனுப்ப தானே வேணும். ரைட் ரைட் பிரியோசனமாக ஒன்றும் கேட்குறேன். அதால் இந்த ஜது ஜூலின்றதை நான் பிளாக் பண்ண போகிறேன். ஏனென்றால் that's an unnecessary profile without a picture and all. Jadhu Julie எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. எங்களோட டி டிப்யூட்டி டேரக்டர் சார் பார்த்து கொண்டு இருக்கார். சார் எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்க? எனக்கு வந்து உண்மையாகவே எங்களோட Jaffna teaching hospital deputy director Bhavanandra sir வந்து பார்த்தாலே ஒரு லவ், அப்படி நல்ல மனுஷன். ரிட்டையர் பண்ணி போயிட்டு எங்கேயோ போயிருக்கு. அப்படி எல்லாம் இது ஆக்கள் இருக்கத்தக்கனையா என்னன்னு தான். No no comments. Okay, Jadhu Julie ஹியாலோஸுக்கு ஒரு வாரம்னா ஹியாலோஸ் காட்டினா தான் சரி. ஓகே, வேறு ஏதாவது? மைந்த நல்லவரா? மைந்த பட்ட கெட்டவன், சரியா? அதுக்கு சங்கு தான் மட்டும். ஓகே, சங்கு மட்டுமன்றது பிள்ளை. ரெண்டாவது வாக்க போடணும் அன்றோக்கு. ஏன் நான் அதை சொல்றேன்னு சொன்னா, நாளைக்கு ஜனாதிபதியா வரைக்குள்ள ஜ வடக்கு கிழக்குலேருந்து ரெண்டாவது விருப்பு வாக்கு இத்தனை வீதம் போட்டிருக்கிறோம்னா அவரோட டீல் அடிக்கணும், சரிதானே? அவரோட கதைக்கணும். அதுக்கு தான் அந்த சங்கு கேட்குறேன் நான். நாங்கள் உங்களையும் விரும்பி நாங்கள், ஆனால் நாங்கள் தமிழர் ரெண்டு காட்டி கொடுறோம் நாங்களோட post. Okay, thank you so much. நாங்கள் யாரா அது? நாங்கள் விபி சிவகுமார் அண்ணன் வந்து கழுகு போட்டாங்க. அட முடியலடா என்னால், விபி சிவகுமார் முடியவே இல்லை என்னால். Okay, thank you so much. எப்போ வேலைக்கு போக போறீங்க? இருபத்தி மூணாம் தேதி வேலை, இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி வேலைக்கு போகிறேன். இப்போ இந்த வேலையை தொடர்ந்து வச்சுனா கவலையாக இருக்குது. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஓபிடியில் நிற்கிற ஆள்கிட்ட நான் உங்களோட எம்எஸ் பட்ச்மேட் பக்கத்து பெட்டில் தான், பக்கத்து பெஞ்சில் தான் இருக்கிறான்னு சொல்லிக்கல. அப்போ இந்த எம்எஸ்க்கு மடிச்சு நான், பிரபாத் உதயங்களுக்கு மடிச்சு நான், அவன்கிட்ட சாய்ஸ் அவன்கிட்ட பிளேஸையும் சூஸ் பண்ணி வலிக்குது வலிக்குது. It's okay, bye தம்பி. இந்த வாட்டி நம்ம இந்த வாட்டி நம்ம வாட்டி நான் என்ன கடைசி வரைக்கும் மாற மாட்டேன், இருபத்தோராம் தேதி வரைக்கும் மாற மாட்டேன். சங்கு தான் எங்கள்கிட்ட முதலாவது வாக்கு, ரெண்டாவது ஓட் வந்து அனுராவுக்கு. ஆனால் இந்த சங்கு பயல் வந்து ஏதாவது கடைசியாக விட்ரோ பண்ணி நான் எலெக்ஷனில் நிற்கலன்னு ஏதாவது அறிக்கை விட்டால் தான் பெரிய இருக்கு பிரச்சனை. சஜித்துக்கு சஜித் யார் அது? சஜித் முட்டாள் இல்லாத நாங்கள் ஜனாதிபதியாக தேர் தேர்ந்தெடுக்கலாம். Very sorry, thank you so. வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. திருப்பி ஒரு கரெக்ஷன் லைவ், அதாவது வந்து ஒரு லைவ்ல ஒரு சின்ன கரெக்ஷன் என்னென்றால், முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் ஓட் போடவே தானே, அதால் பெருசாக தெரியாது. என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு அதோட இன்னொரு ஆள் வந்து எலெக்ஷன் கமிஷன்லேருந்து கால் பண்ணி சொன்னவை என்னென்றால், உங்களோட ஓட்டிங் சீட் வந்துட்டேன்னு சொன்னால் சங்குக்கு ஒரு க்ராஸை கீறிட்டு ரெண்டாவது போய் அனுராவுக்கும் ஒரு க்ராஸ் கீறினா வந்து அந்த அந்த ஓட் வந்து கேன்சல் ஆயிருமாம். ப்ளீஸ் லிசன், தயவு செய்து கேளுங்கோ. சங்குக்கும் ஒரு க்ராஸை போட்டு அனுராவுக்கும் ஒரு க்ராஸை போட்டால் அந்த ஓட்டிங் ஷீட் வந்து கேன்சல் ஆயிருமாம். ஸோ அவ என்ன என்ன இப்போ கால் பண்ணி சொன்னவ, சங்குக்கு ஒண்டண்டு போட்டுட்டு அனுராவுக்கு ரெண்டு போடட்டுமா? அது நீங்கள் மாற்றியும் போடலாம், அது உங்களோட விருப்பம், நீங்கள் யார் லவ் பண்ணுறீங்களோ. பட் நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் முதலாவது சங்கு, நான் தமிழன்டா, சுத்த தமிழன். ஸோ சங்குக்கு ஒன்று ரெண்டு போடட்டுமா? ரெண்டாவது விருப்பு வாக்கு ரெண்டாம் நம்பரை அனுராவுக்கு போடட்டுமா? ரெண்டாவது விருப்பு வாக்கு அனுராவுக்கு போடட்டுமா? எலெக்ஷன் கமிஷன்லேருந்து அடிச்சு சொன்னவே. ஸோ அதால் என்ன அப்டேட் பண்ணட்டுமா? தொண்ணூற்றி நாலாயிரம் பேர் பார்த்து கொண்டிருக்காங்களாம் என்னுடைய லைவை. அதான் அதனால் இப்போ அந்த சொல்கிற விஷயத்தை வடிவாக சொல்லணுமான்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ சங்குக்கு நம்பர் ஒன், அனுரகுமார திசாநாயக்கோட பாக்ஸுக்கு பாக்ஸுக்கு வந்து நம்பர் டூ வந்து போடுங்கோ. மாற்றி போடுறதுனால உங்களோட விருப்பம், அது நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ஏகேடி எனக்கு பிடிக்கும் ஏனண்டா இந்த கொரப்டட் எல்லாரையுமே வீட்டு அனுப்பணும். இப்போ அப்படி அனுப்புறேன்டா சிஸ்டத்தை வெளியே அனுப்பணும். ஆனால் அது தண்டவாள மாறினும், அது சத்தியமூர்த்தியாக இருக்கட்டும், பிடி பிபி சமன் பத்திரனாவாக இருக்கட்டும், தண்டவாளில் மாறினோம் என்று நான் நினைக்கிறேன். பட் எனக்காண்டி இந்த ஒரு சின்ன ஒரு ரிக்வஸ்ட் உண்டு. என்னென்றால் முதலாவது வாக்கு நம்பர் ஒன், அதாவது வந்து எங்களுடைய அரியநேந்திர அண்ணன் சங்குக்கு நேர நம்பர் ஒன் என்று எழுதட்டுமா? அதுக்கு கீழே எங்களோட ஏகேடி அனுரகுமார திசாநாயக்க வந்து நம்பர் டூ ஹண்ட்ரட் எழுதட்டுமா? ரணிலுக்கு வாக்கா கிளட்டி சாவமும் சாவே போகுது. அதுக்கு பிறகு இந்த ஒரு வாக்குடி நீ வாக்கு போட்டு போடா, செத்து போயிடுமாடா, வேண்டாமாடா ரணில் வேண்டாம். சஜித்தே ரெண்டு கேட்குறீங்க ரெண்டு கேட்குறீங்க. அடே அது வந்து ஒரு ஒரு முட்டாள் ஜனாதிபதி மச்சான், அதுக்கு தெரியல. ராவணா நச்சுனாவோட கொழுவுறதுக்கு முன்னம் வந்து பதிமூன்று வீதம் இருந்தது எழுபத்தெட்டு வீதத்தில் உடனே போட்டு நான் ஜிஎல் தர்ஷன் போட்டில் திருப்பி இப்போ பதினஞ்சு வீதத்தில் இறங்கி இருக்கு. அதால எனக்கு என்னென்றால் அவர் நல்ல யார் அவரோட அப்பா நல்ல, ஆனால் அவர் அடித்த கூத்தால தானே ஒரு காலத்தில் நாங்களே very sorry, no vote for Ranil, no vote for Sajith, we vote for Sangu. ரெண்டாவது அனுரகுமார திசாநாயக்க. மாற்றி போடுற விரும்புகிறாக்கள் உங்களோட, நான் வந்து ஒருத்தரையும் ஃபோர்ஸ் பண்ணுறது இல்லை. இப்படி தானே என்னுடைய பாலிசி வந்து யாரையுமே ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, அதுக்கு போடு இதுக்கு போடுன்னு சொல்லி யாரையுமே ஃபோர்ஸ் பண்ண இயலாது. ஸோ மேபி கொஞ்சம் படித்தவன் யாராவது சொல்லலாம் Anura Kumara Dissanayake first vote, second vote வந்து சங்கு கண்டு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அனுரகுமார திசாநாயக்குக்கு தமிழுக்கு, அதாவது தமிழ் என்ற சங்கு, சங்குக்கு first vote, Anura Kumara Dissanayake second vote. Love you guys. ஏதாவது கேட்க வருகிறீங்க? ஓகே, மாறி அன்ரோவுக்கு ஒன்று போட்டுடுவீங்க. அப்படி காமெடி பண்ணாதீங்கடா. ரணகாலத்துலையும் ஒரு உங்களுக்கு ஒரு ப ஆத்தல் இருக்கேன்னு. டேய் லூசு பயலல். சங்குக்கு முதலாவது ஓட் ஒன்று, அனுரகுமார திசாநாயக்கன்ற பேருக்கு ரெண்டாவது நம்பர் டூ எழுதட்டு மாமண்டு எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து அடிச்சு சொல்றானுகள். டேய் மாறி சொல்லாதேடா லூசா, ரெண்டுக்கும் கிராஸ் போட்டா அது வந்து இல்லாம போயிருமா, வெட்ட வேண்டாமாம், எக்ஸ்போர்ட வேண்டாமாம். முதலாவது வாக்கு வந்து சங்குக்கு, ஸோ ஒன்று போடட்டுமாம். ரெண்டாவது விஎம் மகான் போயிட்டு வாங்க தம்பி. ரெண்டாவது வந்து இருபத்தஞ்சு நியூ கமெண்ட்ஸ். ம் அட பாவி, வினோத் அனுஷா சங்குக்கு ஒரு குத்து, திசைகாட்டுக்கு ஒரு குத்து, டேய் குத்து குத்தி குத்தி நான் ஓட் வந்து கேன்சல் ஆயிருமாடா செம்பரி. சங்குக்கு ஒண்டண்டு போடட்டுமாமடா. ரெண்டாவது ரெண்டாவது ஓட் வந்து நம்பர் டூ ஒன்று எழுதட்டுமா? இது பிள்ளையண்டா அடுத்த லைவ் வருவேன். எனக்கு தெரியா முப்பத்தெட்டு வருஷம் ஓ ஓட் போடையில ஒருத்தன் கால் பண்ணி சொன்னாங்க, எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து அடிக்கிறானு நம்மளுக்கு எப்படி ஓட் போடுறேன்னு சொல்றதுக்கு. வெரி சாரி வானந்தராஜ் சார், பார்க்க கவலையாக கிடக்கு சார். வெரி சாரி, நாங்கள் அட்மிட் செய்ய மாட்டோம். We have done. Sir தான் ஒவ்வொரு முறையும் கால் பண்ணிக்கலையும் சாருக்கு தான் அடிப்பேன் சார். கதைக்கு வெளிக்குது. Okay, so no problem. சங்குக்கு முதலாவது வாக்கு, ரெண்டாவது வாங்க அனுரகுமார் அனுரகுமார திசாநாயக்க ஏகேடிக்கு. ஏகேடியோட டீல் கதைப்போம். எப்படி வசதி?